அனைத்து உறவுகளுக்கும் வாழ்க வளமுடன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான சிறுதானியத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அது என்ன அப்படின்னா கம்பு. கம்பு சாப்பிட்றப்ப என்னென்ன நம்ம ஹெல்த் பெனிஃபிட்ஸுன்னு சொல்லிட்டு ஏராளம் இருக்குது. அதை வந்து எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம கம்பு வந்து கஞ்சி, கூழ் எந்த மாதிரி வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா இதயம் வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம் பெறும், வலுவடையும். அதே மாதிரி சர்க்கரை இருக்குது அப்படின்னா சுகர் பேஷண்ட்டுக்கு அதை வந்து இன்சுலினை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வரும். அப்படி இருக்கிறப்ப ரொம்ப அவங்களுக்கு பெனிஃபிட்ஸாக இருக்கும் அவங்க சாப்பிட்றப்ப. அதே மாதிரி செரிமானம் பிரச்சனை தான் இப்போ அதிக ஒரு இதுவாக இருக்குது. அப்போ வந்து இதை சாப்பிட்றப்ப செரிமானம் வந்து நல்லா சீராகும். ஏன்னா அதில் நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதுனால செரிமானம் வந்து ஈஸியாக நடக்கும். அதே மாதிரி சுவாசம் சம்மந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் சரியாகும். அவ்வளோ பெரிய முக்கியமான ஒரு சத்துக்கள்லாம் இதில் இருக்குது. புரதம், இரும்புச்சத்து, மெக்னீசியம், பாஸ்பரஸு, விட்டமின், தயாமின் அந்த மாதிரி வந்து சத்துக்கள் நிறைந்த உணவாக இருக்குது இது. அதே மாதிரி உடல் வெப்பத்தை வந்து சீராக்கிறதுக்கு வந்து இது ரொம் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி கொழுப்பு குறைச்சி எடையை வந்து குறைக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப அதிகமாக இதில் இருக்குது. அதேமாதிரி எலும்புக்கு வந்து நல்ல ஒரு வலுவை கொடுக்கும். அதேமாதிரி மலச்சிக்கல் பிரச்சனை தான் இங்கே வந்து நோய்க்கு முதல் காரணமே மலச்சிக்கல். அது வந்துருச்சு அப்படின்னா மலச்சிக்கல் வந்துடும். அப்போ அந்த மலச்சிக்கலை வந்து சுலபமாக சரி பண்ணுறதுக்கு கம்பு ரொம்ப ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு நாளும் ஆரோக்கியமான பாரம்பரிய உணவுகளை நம்ம எடுத்துக்கிறப்ப அது உள்ள ஏராளமான சத்துக்கள் நமக்கு எப்பயுமே நன்மையே செய்யும். அப்போ வந்து நம்ம சாதாரண உணவு எடுத்துக்கிறப்ப பாரம்பரிய உணவுகளை நம்ம சேர்த்து எடுத்துக்கிறப்ப இன்னும் அதிகமான பயன்களை வந்து பெறலாம். இந்த மாதிரி நல்ல நல்ல தகவலை பெறுறதுக்கு வர்ஷினி ஆர்கானிக் சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். விவசாயம் காப்போம், ஆரோக்கியம் பெறுவோம். விவசாயம்தான் நம்மளோட முதுகெலும்பு. வாழ்க வளமுடன்.